Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C group two, group two A, group four அந்த எக்ஸாமுக்கெலாம் வந்து யூஸ் ஆகிற மாதிரி tenth new book தமிழ்லேருந்து எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம் நம்ம. அடுத்து வந்து நைன்த்து, எயித்து, செவன்த்து, சிக்ஸ்த்து, அப்புறம் லெவல்த்து, டுவெல்த்து எல்லா ஸ்டாண்டர்ட்லேருந்து முக்கியமாக தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான வினாக்கள் தான் வந்து நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். அடுத்து வந்து previous year old group two two A question paper சீரீஸும் போயிட்டுருக்கு, அதுவுமே பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வந்து நம்ம tenth new book தமிழ்லேருந்து கொஷின்ஸ் நம்ம பார்த்துடலாம். பெருஞ்சித்திரனார் எந்தெந்த இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பினார்? பெருஞ்சித்திரனார் எந்தெந்த இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பினார்? இதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்கள் டெஸ்ட் மாதிரி கூட இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா மொத்த கொஷினுக்கு எத்தனை கொஷின் வாங்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஒன்று தென்மொழி தமிழ்ச்சிட்டு. பெருஞ்சித்திரனார் எந்தெந்த இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பினார்னா தென்மொழி தமிழ்ச்சிட்டு. அடுத்து இரண்டாவது வினா, பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் யார்? பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். ஆன்சர் இளங்குமரனார். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் இளங்குமரனார். அடுத்த வினா, மூன்றாவது வினா, களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்துவிட்டது, உண்டு மகிழ்ந்தாய். களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்துவிட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று என்று கூறியவர் யார்? களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்துவிட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று என்று கூறியவர்? ஆன்சர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள். அடுத்த வினா, நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சேதுமணி மணியன். நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலின் ஆசிரியர் சேதுமணி மணியன். அடுத்த வினா, மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று திருமூலர் எந்த நூலில் கூறியுள்ளார்? மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று திருமூலர் எந்த நூலில் கூறியுள்ளார்? Answer B Thirumanthiram. Answer B Thirumanthiram. அடுத்த வினா, ஆறாவது வினா, வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் இரண்டாவது சிலப்பதிகாரம். வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். அடுத்த வினா, நன்னார் நன்மொழி கேட்டனம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். நன்னர் நன்மொழி கேட்டனம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் முல்லைப்பாட்டு. ஆன்சர் முல்லைப்பாட்டு. நன்னர் நன்மொழி கேட்டனம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் முல்லைப்பாட்டு. அடுத்த வினா, புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வெளியான முதல் புதினம் எது? புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வெளியான முதல் புதினம். ஆன்சர் புயலிலே ஒரு தோணி. புயலிலே ஒரு தோணி. அடுத்த வினா, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறியவர் யார்? கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறியவர் யார்? ஆன்சர் கம்பர். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கூறியவர் கம்பர் அவர்கள். அடுத்த வினா, பத்தாவது வினா, சாரி, காலின் ஏழடி பின் சென்று என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? காலின் ஏழடி பின் சென்று என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் பொருணராற்றுப்படை. பொருணராற்று படை. அடுத்த வினா, அதிவீரராம பாண்டியர் எழுதிய வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் எந்த நூல் சிறந்த அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கிறது? அதிவீரராம பாண்டியர் எழுதிய வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் எந்த நூல் சிறந்த அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கிறது? ஆன்சர் நறுந்தொகை. அடுத்து, கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் யார்? கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர். ஆன்சர் கி ராஜநாராயணன். கி ராஜநாராயணன். அடுத்த வினா, பெரியோரை போற்றி துணையாக்கி கொள்ளுதல் டேஸ் ஆகும். பெரியோரை போற்றி துணையாக்கி கொள்வது என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஃபஸ்ட்டு பெரும் பேறு. பெரும் பேறு. பெரியோரை போற்றி துணையாக்கி கொள்ளுதல் பெரும் பேறு. அடுத்த வினா, பதினான்காவது வினா, தனிநபர் கணினியின் வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டின் பிறப்பும். இங்கே வந்து இணைய வரணும், ஓகேங்களா? தனிநபர் கணினிகளின் வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டின் பிறப்பும் எந்த வருடம் தொடங்கியது? ஆன்சர் ஃபோர், நைன்டீன் எயிட்டி. தனிநபர் கணினிகளின் வளர்ச்சியும் இணைய பயன்பாட்டின் பிறப்பும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தொடங்கியது. அடுத்த வினா, குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? ஆன்சர் பதினைந்தாவதுக்கு எட்டாம் நூற்றாண்டு. எட்டாம் நூற்றாண்டு. அடுத்து பதினாறாவது வினா, ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் அண்டப்பகுதியை பற்றி எழுதியவர் யார்? ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் அண்டப்பகுதியை பற்றி எழுதியவர் மாணிக்க வாசகர் அவர்கள். மாணிக்க வாசகர் அவர்கள் ஆன்சர். அடுத்து பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பல டைம் ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க, முக்கியமான வினாவும் கூட இது. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நிறுவப்பட்டது. அடுத்த வினா பதினெட்டாவது வினா. வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்று கூறியவர் யார்? வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்று கூறியவர். ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஈஸியான கொஷின் தான். ஆன்சர் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங். Stephen Hawking. வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்று கூறியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்கள். அடுத்து பத்தொன்பதாவது வினா. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்புக்கும் ஒரு காரணமாகும் என்றவர். உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பு ஒரு காரணமாகும் என்றவர். ஆன்சர் முதலே பார்த்துட்ருப்பீங்க, நான் ஸ்க்ரோல் பண்ணிட்டு தெரியாமல். ஆன்சர் மூக்கு ஜெகநாத ராஜா. மூக்கு ஜெகநாத ராஜா. அடுத்த வினா. சதாவதானம் என்ற கலையில் சிறந்து விளங்கியவர் யார்? சதாவதானம் என்ற கலையில் சிறந்து விளங்கியவர். ஆன்சர் செய்குதம்பி பாவலர். சதாவதானம் என்ற கலையில் சிறந்து விளங்கியவர் செய்குதம்பி பாவலர். அடுத்த வினா இருபத்தி ஓராவது வினா. பாண்டியன் என்னை இகழவில்லை, சொல்லின் வடிவாக உன் இடதுபுறம் இருக்கு வீற்றிருக்கும் பார்வதி தேவியையும் சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையுமே அவதி அவமதித்தார் என்று சினத்துடன் கூறியவர் யார்? பாண்டியன் என்னை இகழவில்லை, சொல்லின் வடிவாக உன் இடதுபுறம் வீற்றிருக்கும் பார்வதி தேவியையும் சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையுமே அவமதித்தார் என்று சினத்துடன் கூறியவர் யார்? ஆன்சர் இடைக்காடனார். இடைக்காடனார். அடுத்த வினா. வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியவர் யார்? வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியவர். ஆன்சர் கமலாலயன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியவர் கமலாலயன் அவர்கள். அடுத்த வினா இருபத்தி மூன்றாவது வினா. நீரற வரியா கரகத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நீரற வரியா கரகத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் புறநானூறு. ஆன்சர் புறநானூறு. அடுத்த வினா இருபத்தி நான்காவது வினா. தாதகு சோலைதோறும் செண்பக காடுதோறும் போதவிழ் பொய்கைதோறும் புதுமலர் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? தாதகு சோலைதோறும் செண்பக காடுதோறும் போதவிழ் பொய்கைதோறும் புதுமலர் என்ற பாடலின் ஆசிரியர்? ஆன்சர் கம்பர். கம்பராமாயணத்தில் கம்பரோட வரிகள் இது. அடுத்த வினா. சாந்தகுமாரி என்ற புதினத்தின் ஆசிரியர்? சாந்தகுமாரி என்ற புதினத்தின் ஆசிரியர் கந்தசுவாமி அவர்கள். கந்தசுவாமி அவர்கள். அடுத்த வினா. பதினோராம் நூற்றாண்டில் பொறிக்கப்பட்ட ராசராசன் கால தமிழ் கல்வெட்டு எங்குள்ளது? பதினோராம் நூற்றாண்டில் பொறிக்கப்பட்ட ராசராசன் கால தமிழ் கல்வெட்டு எங்குள்ளது? ஆன்சர் தஞ்சாவூர். பதினோராம் நூற்றாண்டில் பொறிக்கப்பட்ட ராசராசன் கால தமிழ் கல்வெட்டு தஞ்சாவூரில் இருக்குது. அடுத்து, உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்ற கூற்றினை கூறியவர் யார்? உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்ற கூற்றினை கூறியவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க இயலும் என்ற கூற்றினை கூறியவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். அடுத்து, சின்னப்பிள்ளை அவர்கள் வாஜ்பாய் கைகளால் எவ்விருதினை பெற்றார்? சின்னப்பிள்ளை அவர்கள் வாஜ்பாய் கைகளால் எவ்விருதினை பெற்றார்? பெண் ஆற்றல் விருது. பெண் ஆற்றல் விருது. அடுத்த வினா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா என்ற பாடலின் ஆசிரியர் யார்? கண்டுபிடிச்சிருப்பீங்க. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா என்ற பாடலின் ஆசிரியர் கண்ணதாசன் அவர்கள். அடுத்த வினா, கடைசி வினா. வீரமாமுனிவர் அருளப்பனுக்கு தன் காப்பியத்தில் என்ன பெயரிட்டுள்ளார்? வீரமாமுனிவர் அருளப்பனுக்கு தன் காப்பியத்தில் என்ன பெயரிட்டுள்ளார்? ஆன்சர் கருணையன். ஓகேங்களா? டென்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் ஒன்பது இயலுமே இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான வினாக்கள் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இது லாஸ்ட் டைம் இன்னும் ஒரு பத்து நாள் தான் இருக்கும் எக்ஸாமுக்கு. ஓகேங்களா? அதனால் வந்து ஒரு நூறு வினாக்கள் இரநூறு வினாக்கள் அது போல் கொண்டு வரல. தேடி தேடி முக்கியமான வினாக்கள் மட்டும் ஒரு முப்பது வினாக்கள் பார்த்துருக்கோம். இது போல் வந்து ஒரு முப்பதுலேருந்து ஐம்பதுக்குள்ளே இருக்கிற வினாக்கள் வந்து நம்ம அடுத்து நைன்த்துலேருந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட், லெவல்த்து, டுவெல்த்து எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? முக்கியமான வினாக்கள் வந்து கடைசியில் எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணும்போது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் previous year question, G K, Tamil, அதாவது பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரின்னு தனித்தனியாகவே பிளேலிஸ்ட் கொடுத்து போட்டிருக்கேன். அது தெரியாதவங்க போயிட்டு பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். தென் இப்போ தமிழ் கொஷின் பேப்பர் சீரீஸும் கொடுத்துட்ருக்கேன், அதுவும் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கான பிடிஎஃப்லாம் வந்து நான் வச்சுருக்கேன். வேணுன்றவங்க whatsapp நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு whatsapp பண்ணுங்கள், நம்மக்கிட்ட பே பண்ணி கெட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.